ரெட்டி வந்து சொல்லிட்டு இருக்காரு, இப்போ நீங்க வெயிட்டர் எடுத்தீங்கல்ல, அந்த இடத்துல வந்து உங்க கைரேகை பதிஞ்சிருக்கும். இன்னொரு தடவை நீங்க அந்த வெயிட்டர் எடுக்க சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அதே இடத்துல வெயிட்டரை புடிச்சு தூக்க மாட்டீங்க, வேறொரு பக்கம் புடிச்சுதான் அந்த வெயிட்டர் தூக்குவீங்க. அப்ப கைரேகை வேற பக்கம் தான் பதியும். அதே மாதிரி தான் சீதா விஷயத்துல நடந்திருக்கு. சீதா அந்த கன் எடுத்து ஷூட் பண்ணும்போது கைரேகை பதிஞ்சிருக்கு, கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு போய் அந்த கன் எடுத்து ஷூட் பண்றப்போ வேறொரு பக்கம் கைரேகை பதிஞ்சிருக்கணும். ஆனா அதுல பதியல. சீதா எப்படி அவங்க ஏற்கனவே அந்த கைரேகை பதிஞ்ச இடத்துலயே கையை வச்சு ஷூட் பண்ணாங்கன்னு கண்டிப்பா சொல்லவே முடியாது. ஏன்னா அது மாதிரி யாருமே செய்யவே முடியாது. அப்போ வந்து ராஜசேகர் சொல்றாரு, இப்போ சீதா கொலகாரி இல்லைன்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னு. இல்ல சீதா தான் கொலகாரின்னு நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு ராம். அப்போ வந்து ரெட்டி சொல்றாரு, எனக்கு இதுல ஒரே ஒரு பாயிண்ட் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இப்போ கொலையாளிகள் ரெண்டு விதமா இருப்பாங்க. கண் எடுத்து ஷூட் பண்றப்போ தான் கொலை பண்றது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா கையில கிளவுஸ் போட்டுட்டு அவங்க கைரேகை படாம ஷூட் பண்ணுவாங்க. அதே இது ரெண்டாவது என்னன்னா, வேற ஒருத்தரோட கைரேகை அழியக்கூடாதுங்கிறதுக்காக தன்னோட கிளவுஸ போட்டுக்கிட்டு ஷூட் பண்றது ரெண்டாவது விதம். இது ரெண்டாவது விதம். சீதாவோட கைரேகை அழிஞ்சிடக்கூடாதுன்னு கவனமா பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லா கிளவுஸ் போட்டுக்கிட்டு ஷூட் பண்ணிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒண்ணு மகாலட்சுமி கொல்லணும்னு மட்டும் நினைக்கல, சீதாவை மாட்டி விடணுங்கிறதுக்காகவும் இத பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. சீதாவோட கைரேகை அங்கங்க லைட்டா அழிஞ்சு போயிருக்கு. இதுக்கு காரணமே அதுதான். சார் நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான் ரெட்டி சார், ஆனா கோர்ட்டுல இதை நிரூபிக்க முடியாதே சார் அப்படின்னு ராஜசேகர் சொல்றாரு. நீங்க சொல்றது கரெக்ட் தான் ராஜசேகர், ஏன்னா இது மாதிரி எனக்கு ஏகப்பட்ட கேஸ் என் கைக்கு வந்திருக்கு, ஜட்ஜ்மெண்ட்டும் பாசிட்டிவா தான் வந்திருக்கு, நீங்க நம்பித்தான் ஆகணும். சீதா கொலகாரி இல்ல, சீதாவை மாட்டி விடணும்னு ஒரே காரணத்துக்காக தான் இந்த கொலையும் பண்ணிருக்காங்க. மகாலட்சுமியும் சாகணும், சீதாவும் மகாலட்சுமி கொன்னதுக்காக ஜெயிலுக்கு போகணும் தான் இதை செஞ்சிருக்காங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல, இந்த கேஸ்ல கண்டிப்பா பாசிட்டிவான இதுதான் வரும் அப்படின்னு சொல்றாரு ரெட்டி. சீதாவோட கைரேகை ஒரே ஒரு தடவை தான் பதிச்சிருக்கு. ரெண்டாவது தடவை சீதாவோட கைரேகை பதியல, ஓவர்லாப்பும் ஆகல. கண்ணை ரெண்டாவது தடவை சீதா எடுக்கல. என்னால கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்ல முடியும், ப்ரூவ் பண்ணவும் முடியும், எல்லாருமே நம்புவாங்க மிஸ்டர் ராம தவிர. ராம் அங்கிருந்து எழுந்திருச்சு வந்துடுறாரு. டிடெக்டிவ் இருக்கார்ல, அவரோட வீட்டுக்கு வெளியே வெயிட் பண்றாரு. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, இப்ப நாச்சி சீதா நிரபராதி அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா புரியுதா அப்படின்னு கேக்குறாரு ராஜசேகர். இப்பதான் மாமா எனக்கு தெரியுது சீதா குற்றவாளி இல்லைன்னு. சீதா குற்றவாளி இல்லைன்னு தெரியலனாலும் பரவாயில்ல மாப்பிள்ள, சீதா செய்யாத தண்டனைக்கு குற்றம் கிடைச்சாலும் பரவாயில்ல மாப்பிள்ள, சீதா ஜெயிலுக்கு போக தயாரா இருக்கா மாப்பிள்ள. அவளோட கவலை எல்லாமே தன்னோட பாஸ் மொதல் கேஸ்ல தோத்துறக்கூடாதுங்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காரு கிட்ட போகும்போது என்ன மாப்பிள்ள ஏதாச்சும் கன்ஃபியூசனா அப்படின்னு கேக்குறாரு ராஜசேகர். இல்ல மாமா அப்படின்னு சொல்றாங்க ராம். அப்ப வந்து அந்த எவிடன்ஸ்க்காக கண்ணை கொண்டு வந்து கொடுத்திருந்தாங்களா, அந்த கண்ணை கொண்டு வந்து ரெட்டியோட அசிஸ்டன்ட் வந்து கொடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க ராஜசேகர் அண்ட் ராம் வீட்டுக்கு வராங்க. சீதா ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப நினைச்சு பாக்குறாங்க, அந்த ரெட்டி சொன்னார்ல சீதா கொலகாரி இல்லைன்னு, அதுக்கப்புறம் சீதா பேசினது நீங்க போலீஸ் வேலைக்கே தகுதி இல்ல, சரியான ஒரு ஆளை பிடிக்கல அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் சீதா ஒவ்வொன்றும் பேசுறாங்களா, அதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. சீதா ஒரு நிமிஷம் நீங்க வா ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை நினைச்சு பார்த்துட்டே போய் உட்கார்றாங்க. சீதாவும் பாஸ் எதுக்கு பாஸ் கூப்பிட்டீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ராம் பாத்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடுறாரு சீதாவை. பாஸ் என்ன பாஸ், எதுக்கு பாஸ் கையை கும்பிடுறீங்க, என்ன இன்னைக்கு வித்தியாசமா நடந்துக்கிறீங்க பாஸ், என்னாச்சு? நான் தப்பு பண்ணிட்டேன் சீதா, தேவையில்லாம உன் மேல கொலைப்பழி போட்டுட்டேன், என்ன மன்னிச்சிரு சீதா, கடமை செய்யணுங்கிற ஆர்வத்துல உண்மையை எதுன்னு கண்டுபிடிக்காம நான் பண்ணிட்டேன், நீ சொன்னதான் சரி சீதா, நான் IPS படிச்சதே வேஸ்ட் தான் சீதா. யார் பாஸ் சொன்னது IPS படிச்சது வேஸ்ட்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள நான் போட்டு தள்ளிடுவேன் சீதா, வேற யாரும் சொல்லல, நான் தான் சொல்றேன் சீதா அப்படிங்கும் போதே அந்த சைடு போயிட்டு இருக்காங்க நான்சி. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க நான்சி. சீதா எனக்கு ஒண்ணு மாதிரி நாலேஜ் இல்ல சீதா, படிச்சவங்க எல்லாம் புத்திசாலி, படிக்காதவங்க அப்படி இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீ புத்திசாலின்னு ப்ரூவ் பண்ணிட்ட சீதா, படிச்சவன்லாம் புத்திசாலி இல்லைன்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, நான் அந்த மாதிரி தான் சீதா. என்ன பாஸ் ரெண்டு பேரும் என்ன சாமியார் கிட்ட போனீங்களா, என்ன ஏதாச்சும் மந்திரிச்சு விட்டுட்டாங்களா, இப்படி பேசுறீங்க, வேற எங்கதான் பாஸ் போனீங்க? சீதா எதை வச்சு நீ கொன்னேன்னு சொல்லி நான் உன்னை அரெஸ்ட் பண்ணணும், அதை வச்சே நீ கொல்லலேன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. என்ன பாஸ் சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. நீ எதை வச்சு கொன்னேன்னு சொன்னியோ அதை வச்சே ஒரு ஆபீசர் ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் அவரு என் மண்டையில உரைக்கிற மாதிரி சொன்னாரு, நீ அந்த கொலைய செய்யலேன்னு. என்ன மன்னிச்சிரு சீதா. பாஸ் என்ன பாஸ் இப்படி மன்னிப்பு எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு எது ஆனாலும் பரவாயில்ல பாஸ், ஆனா உங்க வேலையில உங்களுக்கு கெட்ட பேரு வந்திருக்க கூடாது, அதை நினைச்சுதான் நான் கவலைப்பட்டேன் பாஸ். எல்லாத்துக்கும் மேல உங்க வாரிசு நான் நம்புற மாதிரி அது உங்க அம்மா தான் பாஸ். உங்க அம்மா வயித்துல இருக்க இந்த சமயத்துல நான் சரியா சாப்பிடாம சரியா உறங்காம கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுனால என் வயித்துல தூங்கிக்கிட்டு இருக்க உங்க அம்மாவுக்கு பிரச்சனையாயிருமேன்னு கவலைப்பட்டேன் பாஸ். நான் ஜெயிலுக்கு போறதை பத்தி கவலைப்பட்டதில்ல பாஸ், எனக்கு உலகமே நீங்க தான் பாஸ் அப்படின்னு ரொம்ப மனசு உருகி பேசிட்டு இருக்காங்க சீதா. அதை கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு ராம். எனக்கு உலகமே நீங்க தான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருங்க பாஸ், நான் போய் ஸ்வீட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சீதா போறாங்க. சீதா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. சீதாவை ஹக் பண்ணிக்கிறாரு ராம். இதெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க நான்சி. சீதா அழுதுகிட்டே இருக்காங்க. அதை பார்த்துட்டு ராம், சீதா அழுகாத சீதா. இல்ல பாஸ், ரொம்ப நாளா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், மனசுக்குள்ள எல்லா கவலையும் போட்டு புதைச்சு வச்சிருந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் பாஸ். இப்ப அழுகிறதுனால இந்த கண்ணீர் மூலமா என்னோட கவலை எல்லாமே கரைஞ்சு போயிரும் பாஸ் அப்படின்னு சொல்றாங்க. நான் இனிமேல் சந்தோஷமா இருப்பேன், நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன், உங்க குழந்தைய உங்களை மாதிரியே ஆரோக்கியமா பெத்து எடுப்பேன் பாஸ். அதுக்கு ராம் சொல்றாரு, இல்ல சீதா, என்ன மாதிரி வேண்டாம், ஒன்ன மாதிரி புத்திசாலியா அறிவாளியா பொறுமைசாலியா நல்ல குழந்தையா இருக்கணும் சீதா. என்னோட புத்தி நம்ம குழந்தைக்கு வேண்டாம் சீதா அப்படிங்கிறாங்க. பாஸ் நீங்க பெரிய ஆளு பாஸ், நீங்க எல்லாமே இனி பாருங்க யோசிச்சுதான் செய்வீங்க. அப்படியே சீதா சொல்ற. ஆமா பாஸ், நீங்க யாரு? ராம் IPS சீதாவோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ராம ஹக் பண்ணிக்கிறாங்க சீதா. கரெக்டா நான்சி கூப்பிடுறாங்க. ராம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கம் டு my room அப்படின்னு சொல்றாங்க. நான்சி அங்க இருந்து போனோடனே சீதா கேக்குறாங்க, பாஸ் இப்ப எதுக்காக பாஸ் அவங்க உங்களை கூப்பிடுறாங்க? உன் பக்கம் தான் நியாயம் இருக்கு, நீ எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, அதை கேட்டிருப்பாங்க போல இருக்கு, அதனாலதான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ராம் சொல்றாங்க. அதுக்கு சீதா சொல்றாங்க, போங்க பாஸ், போய் நல்லா உரக்க நான் தப்பு செய்யலைன்னு சொல்லிட்டு வாங்க பாஸ் அப்படின்னு சொல்றாங்க சீதா. ராமும் நான்சியோட ரூமுக்கு போறாங்க. ராம் நான்சியோட ரூமுக்கு போறாங்க. அங்க பார்த்தா சுபாஷும் இருக்கிறாங்க, அர்ச்சனா அதாவது அர்ச்சனா வேஷத்துல இருக்கிற கல்பனாவும் இருக்கிறாங்க. ராம் கிட்ட கேக்குறாங்க, ராம் நீ எதை வச்சு சீதா கொலை பண்ணலன்னு சொல்ற அப்படின்னு சொல்லும் போது இப்போ இவங்கள கல்பனாக்கு பதிலா அர்ச்சனானே சொல்லலாம். அர்ச்சனா சொல்றாங்க, எதை வச்சு சொல்லியிருப்பான், முன்னாடி சொல்லியிருந்தா எல்லாரும் சந்தேகப்படுவாங்கன்னு இப்ப ரெட்டி சொன்னாரு ரொட்டி சொன்னாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆமா ஆமா அப்படின்னு சின்சா போட்டுட்டு இருக்காரு சுபாஷும். ராம் நீ அவ கொலை பண்ணலன்னு நம்புறியா? ஆமா சித்தி, நான் என்ன சொல்லியிருக்கேன், உன்ன நான்சி தானே கூப்பிட சொல்லியிருக்கேன். ஆமா, எதனால அவ கொலை பண்ணலன்னு சொல்ல? ஏன்னா முக்கியமான இதுவே மோட்டிவ் தான், மகாவை கொல்லணும் மோட்டிவ்னாலதான் அவ கொன்றிருக்கா. நீ வந்து சீதா கொல்லலன்னு நம்புறியா? எஸ் சித்தி, நான் நம்புறேன், அவ கொல்லல அப்படின்னு சொல்லும் போது அர்ச்சனா சொல்றாங்க, அது முதல்ல தெரிஞ்சா அப்புறம் எதுக்கு FIR போட்டு ஜெயில புடிச்சு போட்டீங்க? இதுக்கு முன்னாடி நீ ரெட்டிய பாத்திருக்கியா? ரெட்டிய பத்தி உனக்கு தெரியுமா ராம்? இல்ல நான் தெரியாது எனக்கு. சரி, யாரு ஒன்னா அங்க கூட்டிட்டு போனது? ராஜசேகர் அங்கிள் தான். அப்ப சரி அப்படின்னு சொல்றாரு சுபாஷ். நான்சி சொல்றாங்க, ராஜசேகர் ஏற்கனவே தான் பொண்ணு தப்பு செய்யலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ வச்சு அவரு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா யோசிச்சு பாரு, உன்னால இதுல இந்த இருக்க லிங்க்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ண முடியுதா? It's something wrong அப்படின்னு சொல்லும் போது இல்ல சித்தி அப்படின்னு ராம் சொல்றாரு. கால் மீ நான்சி அப்படின்னு சொல்றாங்க. நான்சி, நீங்க ஒரு லாயரா பாக்குறீங்க, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் போலீஸ் ஆபீசரா பார்த்தேன், இப்பதான் ஒரு அனலிஸ்டா நியூட்ரலான பார்வையில பாக்குறேன். பொய்ய உண்மைன்னு நிரூபிக்க ராஜசேகர் அங்கிள் ட்ரை பண்ணல, உண்மைய உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் அங்கிள் ட்ரை பண்றாரு. இதை என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. போலீஸ் ஆபீசரா மட்டும் இல்ல, சீதாவோட ஹஸ்பண்டாவும் நான் சொல்றேன். சீதா கொலை பண்ணல, நடந்த கொலைக்கும் சீதாக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல, நீங்களும் நம்பணும், அதுதான் உண்மை அப்படின்னு ராம் சொன்னே நான்சி சொல்றாங்க, உன்னோட முட்டாள்தனத்தை நான் நம்பணும் அப்படித்தானே ராம்? சொடக்கு போட்டு கூப்பிட்டு சொல்றாங்க நான்சி. அடுத்த கோர்ட்டுல உன் வைஃபை யார் காப்பாத்தணும்னு நினைச்சாலும் it's not possible. Sita ஜெயிலுக்கு போவா, மகாலட்சுமியை கொலை பண்ண குற்றவாளி இதுல இருந்து தப்பிப்பான்னு நினைக்காத ராம். நீ சொல்றதுக்காக கேட்டுட்டு லண்டன்ல இருந்து வந்து நான் செய்ய போறது இல்ல. சீதா கண்டிப்பா ஜெயிலுக்கு போவா, அவளை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு தான் நான் இங்க இருந்து போவேன். அர்ச்சனா சொல்றாங்க, சும்மாவே கோர்ட்ல சூப்பரா வாதாடுவா நான்சி, இப்ப கோவமா வேற இருக்கா, அவ்வளவுதான். சுபாஷ் சொல்றாரு, நான்சி சும்மா எல்லாம் அப்படிலாம் நினைச்சிடாத ராம், கண்டிப்பா சீதாவை அவ ஜெயில போடுவா, அது மட்டும் இல்லாம உனக்கு குழந்தை ஜெயில தான் பிறக்க போகுது அப்படின்னு நக்கலா வேற சுபாஷ் சொல்லிட்டு இருக்காரு. ராம் ஒண்ணுமே பேசல, அங்க இருந்து போயிடுறாங்க. நான்சி அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.